நீதிமொழிகள் 31ஆம் அதிகாரத்திலே 12வது வசனத்தை வாசிப்போமேயானால், அவள் உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் அவனுக்கு தீமையை அல்ல நன்மையே செய்கிறாள். அவள் உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் அவனுக்கு தீமையை அல்ல நன்மையே செய்கிறாள். அல்லேலூயா. ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல ஒரு புத்தியுள்ள ஒரு ஸ்திரீயினுடைய ஒரு குணாதிசயத்தை குறித்து வேதத்தில் இங்கு எழுதப்பட்டிருக்கிறது. இந்த புத்தியுள்ள ஸ்திரீயை குறித்து அநேக காரியங்களை ஆண்டவர் எழுதினாலும் இங்கே ஒரு காரியத்தில் வேதம் சொல்லுகிறது, அவள் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் அவருடைய புருஷனுக்கு தீமையை அல்ல நன்மையே செய்கிறாள். ஆமென். தீமை அல்ல, கேட்கல, எல்லாரும் சொல்லுங்க, தீமையே அல்ல நன்மையே செய்கிறார். யார் அப்படின்னா, ஒரு புத்தி உள்ள ஒரு ஸ்திரீ தன்னுடைய கணவனுக்கு என்ன செய்ய மாட்டாங்களாமா? தீமை செய்ய மாட்டாங்க. அப்போ பொதுவாக வந்து நீங்களும் அப்படிதான், உங்களுடைய கணவனாருக்கு தீங்கு செய்கிறீர்களா அப்படின்னு கேட்டால் நம்ம நிறைய பேர் தீமை செய்கிறதில்லை. எல்லா கணவனாருக்கும் நிறைய பேர் உதவி செய்கிறார்கள். அவர்களுக்கு ஆகாரத்தை சமைச்சு கொடுக்குறாங்க, அவங்களுடைய ட்ரெஸ்ஸை துவைச்சி போடுறாங்க, அந்த மாதிரி நிறைய காரியங்களை வந்து செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். தீமையை செய்யலை. ஆனால் நிறைய நேரங்களில் நம்ம வெளிப்பிரகாரமாய் அவர்களுக்கு தீமை செய்யாவிட்டாலும் சில நேரத்தில் நம்மை அறியாமலே சில தீமைகள் நம்மால் தன்னுடைய கணவனாருக்கு நேர்ந்து விடுகிறது. நமக்கு அது நம்ம அது வேணும்னு செய்கிறது இல்லை சிலர். ஆனால் வேணும்னு செய்கிறது இல்லைன்னாலுமே சில காரியங்கள் வந்து அவர்களுக்கு தீமையாய் முடிகிறது. பொதுவாக ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், பெண்களை பொறுத்த அளவில் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா நிறைய பேசுவோம். நிறைய பேசிட்டே நிறைய ஒரு சின்ன ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னா அதை ஒரு வார்த்தையோட விடுறக்குரியது நிறைய பேருக்கு இருக்காது. அதை குறித்து ரொம்ப பேசிகிட்டே இருப்போம். அப்படி இப்படி அது இது அப்படின்னு சொல்ல சொல்ல நம்ம பேச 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 என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால் அந்த கணவனாருக்கு ஒரு கோபம் உள்ளுக்குள்ளேயே உண்டாகுது, அந்த எரிச்சல் உள்ளுக்குள்ளே உண்டாகுது. உடனே அவருக்கு பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாரு. ஆனால் சில கணவனார் என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா படார்னு அடிச்சிடுறாங்க, சில சகோதரிகளை வந்து கை வச்சிடுறாங்க. ஆனால் ஆவிக்குரிய ஆண்டவரோட நடக்கிற உண்மையான பரிசுத்தவான்கள் வந்து மனைவியின் மேலே கை வைக்க மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ரொம்ப கோபத்தில் தனக்குள்ளே எல்லாத்தையுமே அடக்கிட்டு ஒன்று சட்டையை போட்டுட்டு வெளியே போயிடுவாங்க, இல்லை அப்படின்னா போய் ஏதாவது யோசிச்சு உட்காந்துருப்பாங்க. அவங்க சிலது பேச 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 சிலருக்குள்ள அந்த பிபி அப்படியே ஹை ஆகும்.
நான் அடிக்கடி சொல்லுவேன், பெண்களுக்கு அதிகமான பிபி இருக்குதோ இல்லையோ, ஆண்களுக்கு பொதுவாக என்ன வந்துடுது அப்படின்னா அந்த பிபி நோய் வந்துடுது. அதுக்காக நீங்கள் தான் அதுக்கு காரணம், நீங்கள் அப்படி செய்ய வச்சீங்க அப்படின்னு நான் சொல்ல வரல. பொதுவாக ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒன்று நினைத்து கொள்ள வேண்டும், உங்களுடைய கணவனுக்கு தீமையை ஒரு காலத்திலும் உங்களால் ஒரு தீமை அவருக்கு என்ன செய்யக்கூடாதாமா, செய்யக்கூடாது அப்படின்னு பைபிள் சொல்லுது. ஒரு நல்ல ஒரு புத்தி உள்ள ஸ்திரீ என்ன பண்றா அப்படின்னா, தன்னால தன்னுடைய தான் சுமப்பார்கள், தான் வலியை சுமப்பாங்க, அவமானத்தை சுமப்பாங்க, கஷ்டத்தை சுமக்கிறாங்க, எல்லாத்தையும் தான் மேல போட்டுக்கொண்டு, அதான் உலகத்துல சொல்லுவாங்களே, அவரை ராஜா மாதிரி வச்சிருக்கிறா பாருங்க, அவரை ராஜா மாதிரி வச்சிருக்கிறார். இப்போ இந்த ஜெபத்துல இருக்கிற நீங்க வந்து அதை கேட்டு பாருங்க, உங்களுடைய கணவனாரை நீங்க ராஜா மாதிரி வச்சிருக்கிறீங்களா? அவருக்கு ஒரு தீமையுமே நான் இன்னைக்கு வரைக்கும் செஞ்சதே இல்லை, எந்த தீமையும் செஞ்சதில்லை அவருக்கு அப்படின்னு சொன்னா நிறைய பேருக்கு வந்து அது யோசனையாக தான் இருக்கும். நான் தீமை அப்படின்னா அவர் தீமை செஞ்சா நானும் என்ன பண்ணுவேன்? ஹலோ, நமக்கு ஒரு பழக்கம் இருக்குது, அவர் தீமை செஞ்சா நானும் தீமை செய்வேன், அவர் பேசுனா நானும் பேசுவேன், அவர் எதிர்த்து நின்னா நானும் எதிர்த்து நிற்பேன், அவர் ஒரு காரியத்துல எனக்கு இப்படி செஞ்சாருன்னா நானும் அதற்கு பகரம் செய்வேன். இல்லை இல்லை இல்லை, ஆண்டவர் சொல்றாரு, உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் அவங்களுக்கு என்னதான் செய்யணுமாமா அப்படின்னா நன்மை செய்ய வேண்டுமாம். ஆமென். எல்லாரும் தெரிஞ்சு தீமை செய்ய மாட்டீங்க. நான் சொல்றேன், அதுல கூட நம்மை அறியாம கூட அவர்களுக்கு ஒரு தீமை வராதபடிக்கு நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும், நம்ம ஜாக்கிரதையா நடந்துக்கணும். நம்முடைய கணவனார் யாரும் ஒரு வார்த்தை பேசிடக்கூடாது, நம்முடைய குடும்பத்தில் உள்ளவங்க பேசிடக்கூடாது, நம்மளால ஒரு நஷ்டம் அவருக்கு வந்துடக்கூடாது, நம்மளால ஒரு கெட்ட பேர் அவருக்கு வந்துடக்கூடாது, இல்லை நம்ம மேலே வந்து அவர் வருத்தப்பட்டு அவருடைய உடம்பு சிக்காயிடக்கூடாது. இப்படின்ற கவனம் யாருக்கு இருக்கணும்னா ஒரு பெண்ணுக்கு இருக்கணும். ஏன் அப்படின்னா வேலைக்கு செல்லாத பெண்களுக்கு ஒரு மிக முக்கியமான ஆதாரம் யார் அப்படின்னா தன்னுடைய கணவனார். நான் அடிக்கடி சொல்றேன், ஒரு கணவனார் வந்து வெளியில போய் வேலை செய்து ஒரு 1000 ரூபாய் சம்பாரிச்சு வருகிறது என்கிறது வந்து இன்றைக்கு இருக்கிற காலத்துல வந்து அவ்வளவு சுலபமானது அல்ல. யாருமே தூக்கி ஒரு 1000 ரூபாய் தூக்கி இதை வச்சுக்குங்க அப்படின்னு கொடுக்க மாட்டாங்க, யாருமே கொடுக்க மாட்டாங்க. சிலர் வந்து உங்களுக்கு இங்கே இருக்கிற நிறைய பேருடைய கணவன்மாரெல்லாம் டிரைவிங் வேலை தான் பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன், நிறைய பேருடைய இப்போ நான் சொல்கிறேன், அந்த டிரைவிங் வேலையில் கூட ரொம்ப கொடுமை. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில், இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில், இந்த மே மாதத்தில் நீங்கள் ஒரு 4 மணி நேரம் ஒரு பஸ்லையோ இல்லைன்னா ஒரு கார்லையோ நீங்கள் ட்ராவல் பண்ணீங்க அப்படின்னா உங்களால் ட்ராவல் பண்ணவே முடியாது. அவ்வளவு ஹீட், அவ்வளோ உஷ்ணம். மே மாதம் ரொம்ப உஷ்ணம் அடிக்கும், தண்ணி தாகம் எடுத்துகிட்டே இருக்கும், இன்னும் வாகனங்களுடைய புகை, அவ்வளோ டென்ஷனாக இருக்கும். அத்தனை டென்ஷனை தலை மேலே போட்டுட்டு சம்பாரிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது நம்மளால அவருக்கு ஒரு கஷ்டம் வரக்கூடாதுன்னு, ஏற்கனவே அவர் உலகத்துல கஷ்டப்பட்டு தான் வராரு. ஏற்கனவே மனுஷங்களிடத்துல அவமானப்பட்டு தான் வர்றாரு. நிறைய பேச்சுகளை கேட்டு தான் வர்றாரு. அங்க கொண்டு போய் இறக்குற இடத்துல அவன் திட்டுவான், இவன் திட்டுவான். இப்போ ரோட்ல ஏதாவது டக்குன்னு ஒரு திசை மாறி போயிட்டாங்கன்னா அவங்க பிடிச்சி ஏன் கண் இல்லையா அப்படின்வாங்க, சொல்லிட்டு தான் வந்தியா அப்படின்வாங்க. ஸோ எக்ஸட்ரா எல்லா வேலையிலையும் என்ன இருக்கு அப்படின்னா கஷ்டம் இருக்கா அப்படின்னு கேட்டா கஷ்டம் இருக்கு. ஒரு நஷ்டம் வந்துச்சுன்னா வீட்டில் இருக்கிற நமக்கு நஷ்டமா தெரியாது, ஆனா யாருக்கு நஷ்டமா தெரியும்? அவங்களுக்கு நஷ்டமா தெரியும். ஒரு காரியம் உடஞ்சிருச்சாலோ, ஒரு காரியத்துக்கு இவங்க நஷ்ட ஈடு கட்டுறதுனாலோ உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. நம்ம நிறைய நேரத்தில் வீட்டில் அமைதியாக உட்காந்துருப்போம். அந்த பணத்தை புரட்டுறது, யார்கிட்ட கடன் வாங்கலாம், எங்க கடன் வாங்கலாம், சகல எண்ணத்தையும் மனசுக்குள்ள போட்டு சில நல்ல குடும்பத்தினுடைய தலைவர்கள் யாருமே தன்னுடைய மைண்டை வந்து தூங்குற நேரத்தை தவிர அவங்க சும்மா வச்சுக்கிறதே இல்லை. அவங்க மனசு என்ன பண்ணலாம், என்ன பண்ணலாம், என்ன பண்ணலாம்னு ஓடிட்டே இருக்கும். நான் சொல்றேன், உலகத்துல அத்தனை கஷ்டத்தை அனுபவிச்சு வர்ற உங்களுடைய கணவனார நீங்களும் தெரிஞ்சு கண்டிப்பா இங்க இருக்கிற யாருமே என்ன பண்ண மாட்டீங்க, துக்கப்படுத்த மாட்டீங்க, கஷ்டப்படுத்த மாட்டீங்க. ஆனா நான் சொல்றேன், தெரியாம கூட நீங்க என்ன பண்ணிடாதீங்க அப்படின்னா கஷ்டப்படுத்திடாதீங்க. பொதுவாக வந்து எல்லாருடைய வீட்லேயும் என்ன இருக்கும் அப்படின்னா இந்த குப்பை தொட்டி இருக்கும் பாருங்களேன். இருக்குமா? எல்லாருடைய வீட்லையும் இருக்கா? குப்பை தொட்டி இல்லாத வீடு இல்லை, இல்லாத வீடு எப்படி இருக்கும்? நான் சொல்றேன், குப்பை தொட்டி இல்லாத வீடு அது வீடா இருக்காது, அது நாறும். நான் சொல்றேன், ஒரு வீட்டிலே இருக்கிற ஒரு பெண்மணி, நான் குப்பை தொட்டின்னு சொல்ல வரல, அதே போல குடும்பத்தில் இருக்கிற சகல பாரத்தையும் சுமக்கிறவர்கள் தான். சில நேரத்தில் எல்லாருடைய கோபத்தையும் உங்க மேலதான் கொண்டு வந்து திணிப்பாங்க. கணவனார் உங்க மேல கோவப்படுவார், பிள்ளைங்க உங்க மேல கோவப்படுவாரு. ஆனா அந்த வீட்டை நாத்தமடையாம பாதுகாக்கணும்னா நீங்க எல்லாத்தையும் என்ன பண்ணி தான் ஆகணும். ஒருவேளை மற்றவர்களுடைய பார்வைக்கு அந்த தொட்டி வந்து மதிப்பற்றதா இருக்கலாம். ஆனா ஒரு நாள் அந்த தொட்டி அங்க இல்லைன்னா தான் அந்த வீட்டில் இருக்கிற அத்தனை பேரும் எதைத்தான் அந்த துர்நாற்றத்தை மோந்துருக்கு. அப்பதான் நினைப்பாங்க, டேய் உடனே போய் என்னத்தை வாங்கிரு. நான் சொல்றேன், சில நேரத்தில் உங்களுடைய வீடுகளில் உங்களுக்கு மதிப்பு இல்லைன்னு நீங்க நினைக்காதீங்க. நான் சொல்றேன், நீங்க ரொம்ப முக்கியமான ஒரு பர்சன். நீங்க இன்றைக்கு உங்களுடைய கணவனார் உங்களை வருத்தப்படுத்துறார், உங்க கணவனார் உங்களை கஷ்டப்படுத்துறார், எல்லாமே ஓகேவா இருக்கட்டும், எல்லாமே பரவாயில்ல, அது எல்லாத்தையும் மனசுல வச்சுக்கோங்க. நான் சொல்றேன், உங்களுக்கு நிறைய அவுட்புட் இருக்குது, ஆனா உங்க கணவனாருக்கு நிறைய அவுட்புட்டு கேட்கல. நீங்க ஒரு ஃபோன் எடுத்து பேசினாலே உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன். ஹலோ, உங்களுக்கு ஒரு ஃபோன் எடுத்து பேசினாலே உங்களுக்கு ரிலாக்ஸேஷன். ஏன் அப்படின்னா, ஒரு ஃபோன் எடுத்து பேசும்போது குறைஞ்சது 3 நிமிஷம் 4 நிமிஷமாவது என்ன பண்ணுவீங்க, பேசுவீங்க. பேசும்போது சிரித்து பேசுவீங்க, அதுலேயே உங்களுக்கு சந்தோஷம் வெளிப்படும், அதிலே யார்கிட்டயோ ஒருத்தர்கிட்ட ஷேர் பண்ணுவீங்க, எல்லாமே சிலருக்கு நடக்கும். ஆனால் ஆண்கள் பொதுவாக வந்து அவங்களுக்கு சிரிக்கணும்னா அவங்களுக்கு காசு கொடுத்து தான் சிரிக்க வைக்கணும்.
இங்கேருந்து அவங்கள வந்து இந்த நம்ம சர்ச்சில் ப்ரேயர் நடக்கும் பாருங்களேன், இங்கேருந்து கூட்டிகிட்டு போய் வால்பாறையில் கூட்டிகிட்டு போய் அடா கொஞ்சம் சிரிங்க அப்பா அப்படின்னா அங்கேயே அவங்களுக்கு என்ன வர மாட்டேங்குது. சரி அட நான் வேணா ஒரு 50 ரூபா தரேன் கொஞ்சம் சிரிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டால் கூட அவ்வளோ நம்ம சந்தோஷமாக தானே வந்திருக்கிறோம், எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறது தானே வந்திருக்கிறோம், எல்லாம் ஜெபத்து தானே வந்திருக்கிறோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்தோஷமா இருந்துட்டு ஒரு அரை மணி நேரம் இருந்துட்டு போகலாம் அப்படின்னு கேட்டால் அத்தனை பேரும் கிளம்புறதுலயே ஆயத்தமா இருக்காங்க. எப்படா கிளம்பலாம், எப்படா கிளம்பலாம். ஒரு நைட் அவங்கள அங்கே தங்க வைக்கிறதுக்குள்ள நமக்கு உயிரே போயிடுச்சு. அடுத்த நாள் காலையில எழும்பி ரெடியாக நின்றுட்டாங்க, பாஸ்டர் எப்போ ப்ரேயர் முடியும், நான் போகணும். ஏங்க உங்களுக்கு அவசரம்னு கேட்டால், நம்ம போகலன்னா வீட்டில் கஞ்சி இல்லை பாஸ்டர், நம்ம போய் எல்லாத்தையும் ரெடி பண்ணணும், அவனுக்கு கமிட்மெண்ட்டு, இவனுக்கு கமிட்மெண்ட்டு, இங்கே கமிட்மெண்ட், அங்கே கமிட்மெண்ட்டு, ஏகப்பட்ட கமிட்மெண்ட் தலை மேலே. யாருக்கு? நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, ஒரு வீட்டில் இருக்கிற தலைவனுடைய கமிட்மெண்ட்டை விட அந்த வீட்டில் இருக்கிற தலைவியினுடைய கமிட்மெண்ட்டு குறைவுதாங்க, ரொம்பலாம் இல்லை, குறைவுதாங்க. அதனால இன்று ஒரு தீர்மானத்தோடு போங்க. அவர் என்ன வேணாலும் என்னை கஷ்டப்படுத்தட்டும், அவர் என்ன வேணாலும் என் மனசை உடைக்கட்டும், என்ன வேணாலும் பேசட்டும், ஆனால் நான் கர்த்தருடைய பிள்ளை. ஆண்டவர் எனக்கு சொல்றாரு, என்னால் அவருக்கு ஒரு மன கஷ்டம் என்ன செய்யாதுன்னா, நான் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் அவருக்கு தீமையாக நான் இருக்க மாட்டேன். நான் அவருக்கு எப்படி தான் இருப்பேன் அப்படின்னா, கேட்கல சொல்லுங்களேன், நான் நன்மையாய் நான் இருப்பேன். நான் நன்மையை தவிர வேற ஒன்றையும் நான் அவருக்கு என்ன செய்ய மாட்டேன், செய்ய மாட்டேன், செய்ய மாட்டேன். ஆண்டவருடைய பிள்ளைகளே, காயப்படுத்துறதற்கு ஒரு நிமிஷம் ஆகாது. யாக்கோபை பார்த்து அவருடைய மனைவி கேட்கும்போது சொல்றார், எனக்கு பிள்ளை கொடும், இல்லை என்றால் நான் என்ன பண்றேன், நான் சாகுறேன் அப்படின்னு கேட்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, கர்த்தர் உன் கற்பத்தை அடைச்சிருக்கிறார், நான் எப்படி உனக்கு? இப்ப ரெண்டு பேரும் மாறி மாறி ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன பண்ணிக்கிறாங்க. இந்த அம்மா வந்து யாரை காயப்படுத்திட்டாங்க? தேவனுடைய மனுஷனை காயப்படுத்திட்டார். இவர் யாரை காயப்படுத்திட்டாரு? இந்த அம்மா. ஆண்டவரே அவன் கர்ப்பத்தை அடைச்சிருக்கார், நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ சில குடும்பங்களில் இன்றைக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஆபத்து என்ன அப்படின்னா, கணவன் மனைவி என்ன செய்யறாங்க, போதுமான அளவு காயப்படுத்திடுறாங்க. அதே போல மனைவி யாரை காயப்படுத்திடுறாங்க? கணவனை. நீங்க என்ன காயப்படுத்திட்டீங்கல்ல, நீங்க என் மனசை உடைச்சிட்டீங்கல்ல, நீங்க என் குடும்பத்தை இழுத்துட்டீங்கல்ல, நீங்க என்னுடைய கோபத்தை தட்டி எழுப்பிட்டீங்கல்ல, நான் உங்களை கோவப்படுத்த வேண்டாமா, நான் உங்களை பேச வேண்டாமா, நான் உங்களை காயப்படுத்த வேண்டாமா? இல்லை இல்லை, வேதம் சொல்லுது, ஒரு புத்தியுள்ள ஒரு ஸ்திரீ யாரென்றால் தன்னுடைய கணவனாருக்கு தீமையே அல்ல நன்மையே செய். அல்லேலூயா. கையை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுவோம். ஆபிரகாம் சொல்றாரு, இந்த ஊர்ல இருக்கிற ஜனங்கள் வந்து ரொம்ப மோசமானவங்க, நீ ரொம்ப அழகா இருக்கிறேன்னு பார்த்துட்டு உன்னை உயிரோட வச்சு என்ன கொன்றுவாங்க, அதனால நீ என்ன சொல்லு, கேட்கல. இப்போ உங்களை பார்த்து கேட்குறேன், உங்க கணவனார் அப்படி சொன்னார்னா, அம்மா நீ ரொம்ப அழகா இருக்கம்மா, இந்த ஊரில் இருக்க ஆட்கள்லாம் ரொம்ப மோசமான ஆட்களாக இருக்காங்க, நீ அதனால என் மனைவின்னு சொல்லாத, மனைவின்னு சொன்னால் என்னை கொன்னுட்டு உன்னை தூக்கிட்டு போயிடுவாங்க, ஆனால் நீ எனக்கு சகோதரின்னு சொல்லுன்னு சொன்னால் இங்கே இருக்கிற எத்தனை பேர் சொல்லுவீங்க? திட்ட மாட்டீங்க. யோ என்னையா ஒரு ஆம்பளையா இருந்துட்டு இப்படி பயப்படுறீங்களா? சே, வெக்கமா இல்ல அப்படின்னா எப்படி இப்படி சொல்லலாம், என்ன நான் அப்படி சொல்ல மாட்டேன் அப்படின்னு எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா அந்த விதத்துல நான் என்ன நம்புறேன்னா, இவங்க மறு உத்தரம் எதுவுமே பேசாததுனால நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, சரி நான் ஒரு பொய் சொன்னா கூட உங்க உயிர் தான் எனக்கு, உங்க உயிர் தான் எனக்கு முக்கியம், கர்த்தர் அப்படி விட மாட்டார் அப்படின்ற நம்பிக்கை அவங்களுக்குள்ள இருக்கா என்னன்னு தெரியல. ஆனா அவங்க அந்த அறிவு இருக்கானோ இல்லைன்னா ஒரு திட்டு திட்டியோ இப்படி எல்லாம் பேசலாமா அப்படின்னு எல்லாம் கிடையாது. ஆனா அவங்க பதில் எதுவுமே சொல்லலை. அப்ப நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, அவருடைய மனது முழுக்க தன்னுடைய கணவனாருக்கு தீமை செய்ய கூடாது. நிறைய இந்த கதைகளெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா, அந்த கதைகளில் வந்து அவங்க அம்மா அப்பா வரும்போது நல்ல சமையலும், இவங்க அம்மா அப்பா வரும்போது நல்லா இல்லாத சமையலும், அவங்க அம்மா அப்பா வரும்போது வரட்டும் வாங்க வாங்க, இவங்க அம்மா அப்பா வரும்போது அவங்க ஏன் இங்கே வர்றாங்க, அப்படிப்பட்ட நிறைய கதைகளெல்லாம் இப்பொழுது உருவாயிருச்சு. அப்படிப்பட்ட குடும்பங்களும் இப்போ நிறைய பெருகிருச்சு. உங்கள் வீட்டுக்காரங்க வேணாம் எனக்கு, எங்கள் வீட்டுக்காரங்க மட்டும் போதும். அப்போது பொதுவாக நிறைய கணவனாருடைய மனது வெளியே சொல்லாட்டாலும் என்ன பண்ணும் அப்படின்னா பாதிக்கப்படும். தன்னுடைய மனைவி தான் பெற்ற அம்மா அப்பாவை பார்க்கறதற்கு சங்கடப்படுறாங்க அப்படின்னு சொல்லும்போது தன்னுடைய மனைவியை என்ன பண்ண முடியாதுன்னா அவங்களால வெறுத்து பேச முடியாது, தன்னுடைய மனைவியை திட்டவும் முடியாது. அப்படி திட்டி வெறுத்து பேசினா குடும்பத்துக்குள்ள என்ன வந்துடும்? பயங்கரமான சண்டை வந்துடும், சமாதான குறைவு வந்துடும். உடனே சில பெண்களுக்கு வந்து அதெல்லாம் அந்த உணர்வுகளே கூட இருக்காது. உடனே இவர் என்ன பண்ணுவாருன்னா, அவங்க அம்மா அப்பா போயிட்டு, அம்மா அவ வேணான்றாம்மா, இப்போ வர வேணான்னு சொல்றாங்கம்மா சொல்லும் போதே இவர் நிறைய நிறைய பேர் அந்த அம்மா பெத்த அம்மா அப்பா அவங்கள வந்து அவ்வளோ வாயை கட்டி வயிற்ற கட்டி சாப்பாடு அவங்களுக்கு இல்லாமல் இவங்களுக்கு கொடுத்து வளர்த்துருப்பாங்க. ஆனால் இப்போ வந்த இந்த மனைவிக்காக அம்மா அப்பா தன்னுடைய வீட்டுக்கு வர்றதையே இந்த அம்மா வேணாமா, நீ வர வேணாமா, நான் வேணா உனக்கு காசு கொடுத்துட்றாமா, நீ வீட்டில் இருமா. அப்போது அது அவருடைய அவர் கணவனாருக்கு மனசுக்கு வருத்தமா வருத்தமா, பயங்கரமான வருத்தம். நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்க, அதை செய்யாதீங்க. இன்னும் நிறைய கணவனார் அவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாரிச்சிட்டு வர்ற பணத்தை மனைவியை நம்பி கையில் கொடுத்துருவாங்க. இந்த மனைவி ஊதாரித்தனமாக இல்லை, யாரையாவது நம்பி நிறைய பணத்தை வேஸ்ட் பண்ணிடுவாங்க.
அவர் அங்க சட்டை போட மாட்டாரு, இவங்களுக்கு ஒரு மாசத்துக்கு 3 சட்டை. அவர் அங்க வந்து குளிர்லையும் பனிலையும் படுத்துட்டு பெட்ஷீட் கூட இருக்காது. இங்கே இவங்களுக்கு பஞ்சு மெத்த நிறைய நேரத்துல. அப்படின்னா ஜனங்களை சொல்றேன், பொதுவாக நம்ம இல்லை, பொதுவாக இன்றைக்கு இருக்கிற நிறைய பேர் அப்படி வாழ்றாங்க. கணவனாருடைய சம்பாத்தியத்தின் மேல அக்கறையே இல்லை, அந்த பணத்தை வந்து ஊதாரித்தனமா செலவு பண்றது. நிறைய பேருடைய வீட்டுல சாம்பார் தூள் கொட்டப்படுது, மல்லித்தூள் கொட்டப்படுது, அரிசி கொட்டப்படுது. அரிசியை திறந்து பார்த்தா உள்ள வந்து புழுவா இருக்குது. என்னன்னு கேட்டா அந்த அரிசியை கவனிக்கவே இல்லை. ச்சே, இது என்னுடைய கணவனாருடைய காசு, அவர் கஷ்டப்பட்டு சமைச்சிட்டு சம்பாரிச்சுட்டு வந்தது அப்படின்ற உணர்வு நிறைய பேருக்கு இல்லாம போகுது. ஸோ அந்த விதத்துல கணவனார் சம்பாதித்து கொண்டு வந்திருந்த பணத்தை நீங்க நஷ்டப்படுத்திட்டீங்கன்னா கூட உங்க மேல உங்களால அவர் வருத்தப்படுவார் அப்படின்னு கேட்டா கண்டிப்பா என்ன பண்ணுவாரு சொல்லுங்க? வருத்தப்படுவார், வருத்தப்படுவார். ஒரு டைம் ஒரு சிஸ்டர் வந்து என்கிட்ட ஜெபம் பண்ணாங்க. என்ன அப்படின்னா, அவருடைய கணவனாருக்கே தெரியாம அவருடைய வீட்டினுடைய சொத்தை எடுத்து அவனுடைய தம்பிக்கு கொடுத்துட்டான். பத்திரத்தை எடுத்துட்டு அவருடைய தம்பிக்கு அந்த பத்திரத்தை கொடுத்து அந்த தம்பி அந்த பத்திரத்தை கொண்டு போய் அடகு வச்சு 10 லட்சம் ரூபாய் கையில வாங்கிட்டாரு. 8 வருஷமாச்சு, அந்த பத்திரத்தை திரும்பி கொடுக்கவே இல்லை. இவருக்கு வந்து அவசரமா வீடு கட்டுறதுக்காக அந்த பத்திரத்தை தேடுறாரு. தேடுனா வீட்டுல பத்திரமே இல்லை. எங்க போச்சு எங்க போச்சுன்னு தொலாவிட்டே இருக்கிறாரு. கடைசியில என்ன பண்றதுன்னே தெரியாம இவங்க உண்மையை ஓப்பனா நான் தான் இந்த மாதிரி தம்பிகிட்ட கேட்டாங்க, டேய் அவர் தேடுறாரா குர்றான்னு கேட்டா அவன் என்ன சொல்லிட்டான் அப்படின்னா, எனக்கு தெரியாது, நான் திருப்பி கொடுக்க முடியாது, நான் எப்போ வாங்கினேன்ட்டேன். அழுதாங்க பாருங்க என்கிட்ட வந்து, பாஸ்டர் என் தம்பியை நம்பினேன், என் தம்பி கைவிட்டான், இப்ப என் கணவனாருக்கு எப்படி சொல்லுவேன், அவரை திருப்திப்படுத்த, அவரை என்ன சொல்லி என்னால சரி பண்ணவே முடியல. கோபம் வருமா? கோபம் வருமா? அந்த மனுஷன் அதை நினைச்சு நினைச்சு உருகி போய் உடம்பெல்லாம் இறங்கி சம்பாரிச்ச சொத்து இப்படி போச்சே அப்படின்னு திரும்ப எப்படி அன்பா என் கணவனார் அன்பா இருக்கணும் அப்படின்னு நினைச்சா கூட அன்பா இருக்க முடியாது. ஏன்னா அவர் கஷ்டப்பட்டு சமைச்சதில்லை. அப்போ நீங்கள் எந்த விதத்திலும் அவருக்கு என்னவா இருக்கக்கூடாதுன்னா தீமையா இருக்கக்கூடாது. எப்படிதான் இருக்கணும்? அவர் ஒருவேளை உங்களுடைய கணவனார் சுத்தத்தை விரும்புகிற மனுஷனா இருப்பாரே ஆனால் உங்க வீட்டை சுத்தமா வைக்க வேண்டியது யாருடைய கடமை? அவர் காலையில எப்படி 8:30 மணிக்கு எந்திரிச்சு வேலைக்கு போறாரோ அதே போல 8:30 மணிக்கு உங்களுக்கும் வேலை இருக்குன்றதை மறந்துடாதீங்க. அவர் வீட்டை விட்டு வெளியே போன உடனே ஐயோ போயிட்டாருப்பா, இன்னும் நம்மளை யாரும் கேட்க மாட்டாங்க, நம்ம டிவியை ஆன் பண்ணி நாடகம் பார்த்துட்டு இருக்கலாம் அப்படின்னு நம்ம நினைச்சிடவே கூடாது, நினைச்சிடவே கூடாது. கணவனார் அங்க வேலை செய்கிற ஒவ்வொரு நிமிஷமும் ஒண்ணு அவருக்காக நம்ம இங்க ஜெபம் பண்ணணும், இல்லை ஏதோ ஒன்றை நம்ம அதற்காக செஞ்சுட்டு இருக்கணும். அவர் வீட்டுக்கு வரும்போது அந்த வீடு எப்படிதான் இருக்கணும் அப்படின்னா சுத்தமா இல்லைன்னா அவருடைய மனசு வருத்தப்படுமா?
அதனால தான் நிறைய கணவன், அதான் நான் அடிக்கடி சொல்லுவேன், மனைவிக்கும் கணவனாருக்கும் உள்ள ஒரு மிகப்பெரிய வித்தியாசம். மனைவி ஏதாவது ஒன்று தெரிஞ்சுன்னா ஓப்பனாக சொல்லிடுவாங்க. கணவனார் எது ஒன்று சொன்னார்னா ஓப்பனாக சொல்ல மாட்டார். ஒன்று டம்ளர் தூக்கி டக்குன்னு வைப்பார், இல்லைன்னா கதவை டபார்னு அடைப்பார், இல்லைன்னா போய் பெட்ஷீட் பொத்தி போய் படுத்து தூங்குவார். இப்படி பேசாமலேயே இருக்கிறவர் தான் கணவனார். உங்கள் கணவனார் பேசாமல் இருக்கிறாருன்னா உடனே நீங்கள் நினைக்க வேண்டியது வேலை ஸ்தலத்தில் டென்ஷன் மட்டும் நினைக்காதீங்க, நம்ம ஏதோ கோவப்படுத்திட்டோம் போல அப்படின்னு உடனே சுதாகரித்து அதை செஞ்சிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். சில கணவனார் ஒரு டம்ளர் தண்ணி கூட வீட்டுக்குள்ளே வந்த உடனே கேட்க மாட்டாங்க, ஆனால் கோவிச்சிட்டு போய் ரூமுக்குள்ளே உட்காந்துருவாங்க. உடனே நீங்கள் என்ன நினைக்கணும்னா, நமக்கு என்ன இதில் குறை வச்சோம்னு நினைக்கணும். அவங்க ஏன் கேட்கக்கூடாது? நம்ம என்ன நினைப்போம், ஒரு டம்ளர் தண்ணி தானே கேட்க வேண்டியதுதானே அப்படின்னு நம்ம சொல்லுவோம். கேட்டால் நான் கொடுக்க மாட்டேனா அப்படின்னு. அவர் என்ன நினைப்பாருன்னா, நம்ம காலையிலேருந்து அலைஞ்சிட்டு வர்றோமே, இவன் ஏன் கேட்காமல ஒரு டம்ளர் தண்ணி கொடுக்கக்கூடாதா, ஒரு டம்ளர் பால் கொடுக்கக்கூடாதா, ஒரு பூஸ்ட் கொடுக்கக்கூடாதா? நான் என்ன சொல்ல போறேன்னா, அவங்க நினைக்கிறதும் நியாயமா? நியாயமா? நீங்க சொல்றது நியாயமா? இல்ல, நீங்க சொல்றது நியாயம்னு சொல்ல முடியாது, நியாயம்தான். அந்த அளவுக்கு உங்களுக்குள்ள என்ன வரல அப்படின்னா அந்த கெப்பாசிட்டி வரல, அந்த கெப்பாசிட்டி வரல. உள்ள வந்த உடனே வாங்க உட்காருங்க, ஏதாவது சாப்பிட்றீங்களா, ஏதாவது சாப்பிட குடிக்கிறீங்களா, ஒரு டம்ளர் குடிக்கிறீங்க அப்படின்னு கேட்குற இன்னைக்கு குறைஞ்சிட்டாங்க. அதனால இந்த குடும்ப பெண்கள் எல்லாருமே இன்னைக்கு ஒரு தீர்மானத்தோடு போங்க. அவர் கஷ்டப்படுத்துறாரு. நான் சொல்றேன், இங்க இருக்கிற நிறைய பேர் வந்து கணவனாரால கஷ்டப்படுத்தப்பட்ட நிறைய பேர் இந்த இடத்துல இருக்கிறீங்க, எனக்கு தெரியும். நான் சொல்றேன், உங்களுக்கு அந்த பலனை கர்த்தர் தருவார். ஆனா கர்த்தருடைய பிள்ளைகளா இருக்கிற நீங்க உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் என்னால் அவருக்கு ஒரு கஷ்டம் என்ன செய்யக்கூடாதுன்னா நீங்க நினைங்க, ஆண்டவர் உங்களை ஆசீர்வாதமாய் வைக்க வல்லவராக இருக்கிறார். கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க.